புதுச்சேரியில் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு 53% டெங்கு நோய் தாக்கம் குறைந்துள்ளதாகவும், மழைக்காலம் தொடங்க உள்ளதால் நோய் தொற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே மருத்துவமனைகளில் படுக்கை வசதி மற்றும் அனைத்து வகையான மருத்துவ வசதிகளும் தயார் நிலையில் உள்ளதாக சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல், புதுச்சேரியில் மழைக்காலம் தொடங்கியுள்ளதால் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்களை தடுப்பது குறித்து ஆட்டோ வாகன பிரசாரத்தை இன்று துவக்கி வைத்துள்ளதாகவும், புதுச்சேரியில் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு 53% டெங்கு நோய் குறைந்துள்ளதாகவும், மழைக்காலம் தொடங்க உள்ளதால் டெங்கு நோய் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும், அதற்கான அனைத்து படுக்கை வசதி மற்றும் மருத்துவ உதவிகள் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். மேலும் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா போன்ற நோய்களிலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தண்ணீரை கொதிக்க வைத்து குடிக்க வேண்டும். கெட்டுப்போன உணவுகளை உண்ணாமல் சத்துள்ள உணவுகளை உண்ண வேண்டும். வீடுகளில் வீட்டின் அருகிலும் தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாத puducherry அரசை கண்டித்து சமூக ஜனநாயக கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தில் பணிநீக்கம் செய்யப்பட்ட 21 தலித் ஊழியர்களை மீண்டும் பணியில் அமர்த்திட உத்தரவிட்ட உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தாத puducherry அரசை கண்டித்து சமூக ஜனநாயக கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சமூக ஜனநாயக கூட்டமைப்பு தலைவர் பாரதிதாசன் தலைமையில் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பணிநீக்கம் செய்யப்பட்ட 21 ஊழியர்கள் உள்ளிட்ட பல்வேறு சமூக அமைப்பினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு நடுக்கடலில் பிறந்தநாள் வாழ்த்து பேனர் வைத்து என்ஆர் காங்கிரசார் அசத்தினர். puducherry முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு கடலின் நடுவே கப்பலில் வைத்து வாழ்த்து பேனர் வைக்கப்பட்டது. இது வியப்பை ஏற்படுத்தியது. இந்த வித்தியாசமான முயற்சியை காலாப்பட்டு தொகுதியை சார்ந்த இளைஞர்கள் சக்கரவர்த்தி, லெனின், சாண்டிலியன், கர்ணா, ராஜன் மற்றும் ராம் ஆகியோர் ஒருங்கிணைந்தனர். இதில் முதல்வருக்கு தனது உணர்வுபூர்வமான மரியாதையை வெளிப்படுத்தும் விதமாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை கடல் மூலமாக பேனர் வைத்து தெரிவித்தனர். நடுக்கடலில் முதல்வர் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த இந்த காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
puducherry அரசு சுகாதாரத்துறை சார்பில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய் தொற்றை தடுக்கும் வகையில் ஆட்டோ வாகன ஒலிபெருக்கி பிரசாரத்தை சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். puducherry மாநிலத்தில் மழைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்கள் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் puducherry அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோயை தடுக்கும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். டெங்கு நோய் பரவும் ஏடிஎஸ் கொசுக்கள் உருவாகும் வீடு மற்றும் வீடுகளை சுற்றியுள்ள பகுதிகளில் மழைநீர் தேங்காமல் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய் தடுப்பு குறித்து ஆட்டோ வாகனங்கள் விழிப்புணர்வு பிரசாரம் தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் கலந்து கொண்டு டெங்கு மற்றும் சிக்கன்குனியா குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 2 விழிப்புணர்வு ஆட்டோ வாகனங்கள் பிரசாரத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு ஆட்டோக்கள் puducherry யில் உள்ள அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையம், சமுதாய நலவழி மையங்கள் மற்றும் நகர சுகாதார மையங்களில் உள்ள கிராமங்களில் சென்று ஒலிபெருக்கி மூலமாக துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளன. அப்போது தேசிய சுகாதாரத்துறை இயக்க இயக்குநர் கோவிந்தராஜ், பொது சுகாதாரம் துணை இயக்குநர் சமிமுனுசா பேகம், குடும்ப நலம் துணை இயக்குநர் ஆனந்தலட்சுமி, தடுப்பூசி பிரிவு துணை இயக்குநர் உமாசங்கர், யானைக்கால் நோய் தடுப்பு மற்றும் மலேரியா தடுப்பு பிரிவு உதவி இயக்குநர் வசந்தகுமாரி, மாணவர் நல அதிகாரி விவேகானந்தா மற்றும் இதர திட்ட அலுவலர்கள் உடனிருந்தனர். இதன் தொடர்ச்சியாக விழிப்புணர்வு பட்டிமன்றங்கள் பன்மலை வானொலி, FM ரேடியோக்கள் மூலமாகவும் திரையரங்குகள் மற்றும் உள்ளூர் தொலைக்காட்சிகள் மூலமாகவும் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு விளம்பரம் செய்யவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உருளையன்பேட்டை தொகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்த விவகாரம் தொடர்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு அதிகாரிகள் வராததால் சட்டமன்றத்தை நேரு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்த சாலை முடக்கு மாரியம்மன் கோவில் வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குடிநீர் கழிவுநீர் கலந்ததால் 10க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியதுடன் இந்த விவகாரம் தொடர்பாக ஆலோசனை நடத்த சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் பொதுப்பணித்துறை நகராட்சி அதிகாரிகளுக்கு இன்று காலை அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் பல மணி நேரம் ஆகியும் ஒரு சில அதிகாரிகள் வராததால் அதிருப்தியடைந்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு சுகாதாரத்துறை இயக்குநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் அதிகாரிகளின் அலட்சிய போக்கை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்ல உள்ளதாக கூறி சட்டமன்றத்தை முற்றுகையிட ஆதரவாளர்களுடன் சென்றார். அப்போது சுகாதாரத்துறை இயக்குநர், நகராட்சி ஆணையர், சட்டமன்ற உறுப்பினர் நேருவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டார். இதனால் சட்டமன்ற வளாகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry தேங்காய்த்திட்டு ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை சமேத ஸ்ரீ அய்யனாரப்பன் ஆலய 38ஆம் ஆண்டு ஆடி உற்சவத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்ற தக்ஷாமூர்த்தி மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயமூர்த்தி மனைவி விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry தேங்காய்திட்டு ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை சமேத ஸ்ரீ அய்யனாரப்பன் ஆலய 38ஆம் ஆண்டு ஆடி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து கோவிலுக்கு நன்கொடையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். அதேபோன்று ஆடி உற்சவ நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயமூர்த்தி அவர்களின் மனைவி விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் தாம்பூலம் வழங்கினார். நிகழ்ச்சியில் தேங்காய்த்திட்டு தலைவர் கோபால் சுவாமி, புதுவை மாநில காங்கிரஸ் கட்சியின் விளையாட்டு பிரிவு தலைவர் ராஜாராம், வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர் சுவாமிநாதன், பாலு, பக்தவத்சலம், கருணாநிதி, கணேசன், மோகன், பரத், ரமேஷ், மதிவொலி, உதயன், இருசப்பன், சந்திரசேகர், முருகையன், தேவநாதன், செல்லா, முருகேசன், மாஸ்டர் சேகர், காளியப்பன், அன்னப்ப நாயக்கர், சக்தி, சீதா, ரஞ்சித் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் ராஜசேகரன் பிறந்தநாளையொட்டி அம்பகரத்தூர் பத்ரகாளியம்மன் கோவிலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநில பாஜக துணைத் தலைவரும் நியமன சட்டமன்ற உறுப்பினருமான ராஜசேகரன் பிறந்தநாள் வரும் 8ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் திருநள்ளாறு தொகுதி பாஜகவினர் ஏற்பாட்டில் தொடர் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளது. இதன் தொடக்க நிகழ்ச்சியாக புகழ்பெற்ற அம்பகரத்தூர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran நீடூடி வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நாளை இரத்த தான முகாமும் நாளை மறுநாள் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் திருநள்ளாறு தொகுதி பாஜக சார்பில் நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் அமுதா ராணி, தொகுதியின் தலைவர் பாலமுருகன், தொகுதியின் துணை செயலாளர் சந்திரபோஸ், ராஜேந்திரன், சந்திரசேகரன் உள்ளிட்ட திரளான பாஜகவினர் கலந்து கொண்டனர். puducherry முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் அழகு ஏற்பாட்டில் 1000 பேருக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் ஆண்டுதோறும் முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாள் புதுவையில் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
இதனையொட்டி திலாசுப்பேட்டையில் உள்ள முதலமைச்சர் ரங்கசாமி இல்லத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் பங்கேற்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வெற்றிவேலா குரூப்ஸ் என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் அழகு ஏற்பாட்டில் அவரது நண்பர்கள் கிச்சடி மற்றும் கேசரியுடன் காலை சிற்றுண்டி வழங்கினர். மேலும் முதலமைச்சர் ரங்கசாமியை வாழ்த்து வரும் சுமார் 1000 பேருக்கு மேல் பொன்னாடை அணிவிக்கப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. முன்னதாக என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் அழகு என்கின்ற அழகானந்தம் தலைமையில் நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் வெற்றிவேலா குரூப் நண்பர்கள் ரங்கசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து அவருக்கு ரூபாய் நோட்டு மாலை மற்றும் ஏலக்காய் மாலை அணிவித்தும் உலர் பழங்கள் அடங்கிய தொகுப்பை வழங்கியும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து ஆசி பெற்றனர். நிகழ்ச்சியில் அழகு நண்பர்கள் சுகு, பாலு, அருண்ராஜ், மனோஜ், பிரபாகரன், நாகராஜன், வெங்கடேஷ், சிவா, கதிரவன், கார்த்திக், ஹரி, தனிகா, பிரித்திவ், சேதுராம், அகிலன், விக்னேஷ், ஜீவானந்தம் உள்ளிட்ட திரளான முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு மங்களம் தொகுதியின் பல்வேறு இடங்களில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுகுமாரன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநில முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு puducherry மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மங்களம் தொகுதியில் முதல்வர் ரங்கசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுகுமாரன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆச்சாரியபுரம், உருவையாறு, திருக்காஞ்சி, பங்கூர், அரியூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில மற்றும் தொகுதியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுவை பொதுப்பணித்துறை சார்பில் முதல்வர் ரங்கசாமியின் பிறந்தநாளையொட்டி ரூபாய் 10 லட்சம் செலவில் என்ஆர் பவள விழா சதுக்கத்தை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார். puducherry முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு பொதுப்பணித்துறை சார்பில் வேல்ராம்பட்டு ஏரிக்கரையின் முடிவில் புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் நோக்கி செல்லும் புதிய பைபாஸ் சாலையில் மாமல்லபுரத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட தூண்களை கொண்டு என்ஆர் 75வது பவள விழா சதுக்கம் ரூபாய் 10 லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சாலையில் அதிக வெளிச்சம் கொடுக்கும் 5 ஹைமாஸ் விளக்குகள் உட்பட 110 தெருவிளக்குகள் ரூபாய் 69 லட்சம் செலவில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழாவும் நடைபெற்றது. இதனை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் திறந்து வைத்தனர். விழாவில் சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், KSP Ramesh, Sampath, NR Congress பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான NST Jayapal உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Council of India Acupuncturist and Research Centre Pondy மண்டல கூட்டம் நடைபெற்றது. Council of Indian Acupuncturist and Research Centre Pondy மண்டல கூட்டம் நேற்று முன்தினம் மதியம் 2 மணி முதல் 5 மணி வரை CIA மற்றும் RC trust கட்டிடத்தில் நடைபெற்றது. பாண்டி மண்டல தலைவர் டாக்டர் சாரதாஸ்ரீ வரவேற்புரை ஆற்றினார். கூட்டத்தில் பாண்டி மண்டல மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் உறுப்பினர் வில்லியனூர் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை டாக்டர் புகழேந்தி குழந்தையின்மைக்கான இயற்கை முறைகள், தாய்மை பேறு கலந்தாய்வு மற்றும் பயிற்சி வகுப்பு எடுத்தார். மேலும் டாக்டர் புகழேந்தி தன்னுடைய அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டார். கூட்டத்தில் குழந்தையின்மை பற்றிய வகுப்பினை எடுத்து சிறப்பித்த டாக்டர் புகழேந்தி அவர்களை டாக்டர் செந்தில்குமார் மற்றும் டாக்டர் கவஸ் மொய்தீன் ஆகியோர் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். இறுதியில் பாண்டி மண்டல துணைத் தலைவர் டாக்டர் லீனா நன்றி உரையாற்றினார். உலக தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நடைப்பயணம். puducherry சுகாதாரத்துறை சார்பில் ஆகஸ்ட் 2025 4ஆம் தேதியன்று தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. இந்த நிகழ்வை துணை இயக்குநர் டாக்டர் ஆனந்தலட்சுமி, குடும்ப நலம் தாய் சேய் நலத்துறை ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்வை சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்த்குமாரே துவக்கி வைத்தார். சுகாதார இயக்குநர் டாக்டர் செவ்வில், துணை இயக்குநர்கள் டாக்டர் ஷமீம் முனுசா, பொது சுகாதாரம் டாக்டர் உமாசங்கர், நோய் தடுப்பூசி மாணவர் சுகாதார அதிகாரி டாக்டர் விவேகானந்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் SMVC, PIMS, Sabari nursing கல்லூரி, MGMC, SLIMS, AVMC, SVMC மற்றும் மருத்துவக் கல்லூரியை சார்ந்த 500 மாணவ மாணவிகள், மருத்துவர்கள் பங்கேற்றனர். மேலும் செஞ்சி சாலை ஆரம்ப சுகாதார நிலையத்தை சார்ந்த ANM, ASHA பணியாளர்கள் கலந்து கொண்டு தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவத்தையும் தாய்ப்பால் வங்கியை பற்றியும் பொது இடங்களில் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு பாலூட்ட சாதகமான சூழ்நிலையை அரசு ஏற்படுத்தியுள்ளதை பற்றிய வாசகங்களோடு பதாதைகளை ஏந்தி சென்றனர். இந்த நடைப்பயணம் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்திலிருந்து செஞ்சி சாலை, லால் பகதூர் சாஸ்திரி சாலை, கடற்கரை சாலை வழியாக காந்தி திடலில் நிறைவடைந்தது. இந்த 2025 உலக தாய்ப்பால் வாரத்தின் கருப்பொருள் தாய்ப்பால் கொடுப்பதில் முதலீடு செய்வது குழந்தையின் ஆரோக்கியம் மற்றும் அறிவாற்றல் மேம்படுவதோடு எதிர்காலத்திற்கான ஒரு சிறந்த முதலீடாகும் என்பதை பற்றி விரிவாக எடுத்துரைத்தனர். பிறந்த 1 மணி நேரத்திற்குள் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். 6 மாதம் வரை தாய்ப்பால் மட்டுமே கொடுக்க வேண்டும். 6 மாதம் 2 வயது வரை இணை உணவுடன் தாய்ப்பாலும் சேர்த்து கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். கலந்து கொண்ட அனைவருக்கும் டாக்டர் ஆனந்தலட்சுமி நன்றி உரையாற்றினார்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு, பிள்ளையார்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் சாலை அமைத்தல் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு புது காலனியில் உள்ள திடீர் நகர் பகுதிக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் தீவிர முயற்சிகள் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்காலை மேம்படுத்தல் பணிக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை பாட்கோ மூலமாக அரசாணை பெற்று ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டிலான பூமி பூஜையும், சேதராப்பட்டு பழைய காலனியில் உள்ள கருமாதி கொட்டகை செல்லும் சாலையும் மற்றும் கழிவுநீர் வாய்க்காலை மேம்படுத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 30.14 லட்சம் மதிப்பீட்டிலும், பிள்ளையார்குப்பம் பெட் கருமாதி கொட்டகையை புதுப்பித்தல் மற்றும் மதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 13 லட்சம் மதிப்பீட்டிலுமான பூமி பூஜை விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினரின் துணைவியார் AP அண்ணா பிரபாவதி, பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தால் முரளி, கட்சியின் நிர்வாகிகள் புருஷோத்தமன், ஏழுமலை, நரேஷ், ஜீவா, ஜெகன், நந்தா, சூர்யா, மாயவன், மதன், இன்பராஜ், ஆனந்த், ஆதிதிராவிடர் நலத்துறை பொறுப்பாளர் பாலச்சந்தர் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். SMV பள்ளிகள் விளையாட்டு தின விழா கொண்டாட்டம். மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMV பள்ளியில் உள்ள விளையாட்டு திடலில் முதலாவது விளையாட்டு தின விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக தக்ஷீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான திரு எம் தனசேகரன், பொருளாளர் ERD Rajarajan, இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் எஸ் வேலாயுதம், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் உறுப்பினர்களான டாக்டர் டி நிலா பிரியதர்ஷினி, திருமதி டி கீதா, திருமதி எஸ் கவிதா, திருமதி ஆர் வைஷ்ணவி, திரு எஸ் சூரியகுமார், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் டாக்டர் VSK Venkatachalapathy ஆகியோர் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் SMV பள்ளியின் முதல்வர் முனைவர் ஆர் அனிதா சாந்தகுமார் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். நிகழ்ச்சியானது காலை 9:30 மணியளவில் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் பள்ளி கீதத்துடன் தொடங்கியது. சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் 4 விளையாட்டு அணிகளை சார்ந்த மாணவர்கள் அணிவகுப்பு நடத்தி மரியாதை செய்தனர். பின்னர் சிறப்பு விருந்தினர்கள் தேசிய கொடி மற்றும் ஒலிம்பிக் கொடியை ஏற்றி வைத்ததுடன் ஒலிம்பிக் தீபமேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்பித்தனர்.
நிகழ்வின் தொடக்கமாக சிறுவர்களின் நடன நிகழ்ச்சியும் மாணவிகளின் கண்கவர் நடன நிகழ்ச்சியும் விழா ஆரம்பமானது. மாணவர்கள் 4 அணிகளாக பிரிக்கப்பட்டு பல்வேறு வடிவ விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதன் அடிப்படையில் சிறுவர்களுக்கான தடை தாண்டி ஓடுதல், வளையத்தில் நுழைந்து முன்னேறுதல் போன்ற பல்வேறு விளையாட்டு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு விரைவோட்டம், குறுந்தூர ஓட்டம், நீண்ட தூர ஓட்டம், தொடர் ஓட்டம், தடை ஓட்டம், பல இடர் ஓட்டம் போன்ற விளையாட்டுகள் நடைபெற்றன. மேலும் தடகள போட்டிகளான ஓடுதல், குதித்தல் மற்றும் வீசுதல், குண்டு எறிதல், ஈட்டி எறிதல், வட்டு எறிதல், சுத்தி எறிதல் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. மேலும் மாணவர்களுக்கு 2 வாரங்களாக உடல் விளையாட்டு, புலன் விளையாட்டு, விளையாட்டு கட்டமைக்கப்பட்ட விளையாட்டு, போட்டி விளையாட்டு, குழு விளையாட்டு, தனித்திறன் விளையாட்டு என பல்வேறு வகையிலான போட்டிகள் நடைபெற்றன. பள்ளியின் இணை செயலாளர் மற்றும் முதல்வர் இணைந்து அனைத்து வகையான போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழும் பதக்கமும் வழங்கி சிறப்பித்தனர். அப்போது விளையாட்டு திடலில் அமர்ந்திருந்த மாணவர்களின் பெற்றோர்கள் மனமகிழ்ந்து கைத்தட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இறுதியாக அதிக புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்த சோலீஸ் அணிவகுப்பு பரிசுகளும் கேடயமும் வழங்கி சிறப்பித்து பள்ளியின் இணை செயலர் ஆர்டெக் வேலாயுதம் அவர்கள் பேசுகையில், விளையாட்டின் மூலமாக மாணவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதுடன் குழுப்பணி, தலைமைத்துவ பண்புகள் போன்ற வாழ்க்கை திறன்களையும் வளர்த்துக் கொள்கிறார்கள். விளையாட்டின் மூலமாக விதிகள் மற்றும் ஒழுக்கத்தையும் சிக்கல்களை எதிர்கொள்ளவும் அவற்றை தீர்க்கவும் கற்றுக்கொள்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். வெற்றி பெற்ற அணியை சார்ந்த மாணவர்கள் தாங்கள் பெற்ற கோப்பையை உயர்த்தி பிடித்து ஆர்வம் செய்து ஆரவாரம் செய்து நடனமாடி விளையாட்டு திடலை வலம் வந்து தங்கள் அளவற்ற மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அத்துடன் விழாவானது இனிதே நிறைவு பெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வியை வழங்க வேண்டும், அரசு அலுவலகங்களில் தாய்மொழியை அலுவல் மொழியாக பயன்படுத்த வேண்டும் என்று தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் துணைநிலை ஆளுநரிடம் மனு அளிக்கப்பட்டது. puducherry தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் அதன் தலைவர் பாவாணன், பொதுச் செயலாளர் மங்கையர் செல்வன் ஆகியோர் தலைமையில் நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் கைலாசநாதனை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகள் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியை வழங்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், ஆட்சி மொழி சட்டம் 1965 படி puducherry மாநிலங்களில் உள்ள அரசு அலுவலகங்களில் தாய்மொழியை அலுவல் மொழியாக பயன்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ் உரிமை இயக்க தலைவர் பாவாணன், புதிய கல்விக் கொள்கையின்படி மாநில மொழியில் பாடம் நடத்த வேண்டுமென்று விதிமுறைகள் இருக்க, அதனை மீறி தமிழை புறக்கணித்து மற்ற மொழிகளை மாணவர்கள் மத்தியில் திணிப்பதாக குற்றம் சாட்டிய அவர், கடை மற்றும் வணிக நிறுவனங்களில் பெயர் பலகையில் தமிழ் முதன்மையானதாக இருத்தல் வேண்டுமென்றும் வலியுறுத்தினார். திருபுவனை ஸ்ரீ பழண்டி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்ற சேஷ வாகன உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ பழண்டி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. முன்னதாக கடந்த 30ஆம் தேதி புதன்கிழமை இரவு விக்னேஸ்வரா பூஜையும், வியாழக்கிழமை மதியம் சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும், சுவாமி கொடியேற்றுதல் நிகழ்வும், இரவு சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த 3 நாட்களாக சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் மற்றும் உற்சவர் வீதி உலா நடைபெற்று வந்த நிலையில் கடந்த 3ஆம் தேதி இரவு ஸ்ரீ பழண்டி மாரியம்மன் விசேஷ சேஷ வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மன் அருளை பெற்று சென்றனர். இதனைத் தொடர்ந்து ஆலய உட்புறத்தில் மாட வீதி உலாவினை தொடர்ந்து கிராமத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக நகர்வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். puducherry முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் ஆலயத்தில் 4ஆம் ஆண்டு திருவிழாவையொட்டி பால்குட ஊர்வலம் கூழ் வார்த்தல் நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் ஆலயத்தில் 4ஆம் ஆண்டு திருவிழா உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 30ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்வுடன் தொடங்கிய நிகழ்வானது 31ஆம் தேதி கணபதி ஹோமம் நடத்தப்பட்டு 221 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து வேப்பிலை, சேலை, தீச்சட்டி எடுத்தல் நிகழ்வில் திரளான பக்தர்கள் தீச்சட்டி எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் முக்கிய நிகழ்வான கூழ்வார்த்தல் நிகழ்வு நடத்தப்பட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இரவு கும்பம் படையல் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விநாயகர் ஜுவல்லரி குடும்பத்தினர் பழனிசுவாமி, மலர்விழி மற்றும் ஆலய நிர்வாகி தனலட்சுமி, கலியபெருமாள் மற்றும் குடும்பத்தினர், ஆலயக்குழு உறுப்பினர்கள் உமாதேவி, ஜெயா, பரமேஸ்வரி, ராதா, அம்மு மற்றும் முத்தியால்பேட்டை இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். puducherry தேங்காய்த்திட்டு ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை சமேத ஸ்ரீ அய்யனாரப்பன் ஆலய 38ஆம் ஆண்டு ஆடி உற்சவத்தில் அரியாங்குப்பம் தொகுதியின் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் மற்றும் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஆகியோர் சுவாமி தரிசனம் செய்தனர்.
Puducherry தேங்காய்த்திட்டு ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை சமேத ஸ்ரீ அய்யனாரப்பன் ஆலய 38ஆம் ஆண்டு ஆடி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் அரியாங்குப்பம் தொகுதியின் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பூரண மரியாதை அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதி தேங்காய்த்திட்டு பகுதியை சார்ந்த காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கோவில் நிர்வாகிகள், விழா குழுவினர் திரளாக கலந்து கொண்டனர். இதேபோன்று ஆடி உற்சவ நிகழ்ச்சியில் puducherry அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் தாம்பூலம் வழங்கினார். கோவில் நிர்வாகத்தின் சார்பில் ரவி பாண்டுரங்கனுக்கு சிறப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த தேங்காய்த்திட்டு பகுதி அதிமுக நிர்வாகிகள் மற்றும் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் பள்ளிப்புத்துப்பட்டு கிராமத்தில் ஆடி மாத 3ஆம் திங்களை முன்னிட்டு குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்ட கிராம மக்கள். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள பள்ளிப்புத்துப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ வீரப்ப சுவாமி ஆலயத்தில் ஆடி மாத 3ஆம் திங்களை முன்னிட்டு குலதெய்வம் வழிபாட்டில் ஈடுபட்டனர். முன்னதாக வீரப்ப சுவாமிக்கு காலை முதல் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் பள்ளி புத்துப்பட்டு கிராமத்தை சார்ந்த பொதுமக்கள் பொங்கலிட்டு மாவிளக்கேற்றி குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழுவினர் மற்றும் பள்ளி புத்துப்பட்டு கிராமத்தை சார்ந்த ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். விநாயகப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழா பொங்கல் வைத்து கிடா வெட்டி விருந்து வைத்து பொதுமக்கள் சிறப்பாக வழிபட்டனர். puducherry மாநிலம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட விநாயகப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு விநாயகப்பட்டு ஊர் பொதுமக்கள் பொங்கல் வைத்து வழிபட்டனர். முன்னதாக ஊர் பொதுமக்கள் சார்பில் ஸ்ரீ ஐயனாரப்பன் சுவாமிக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் ஆடு வெட்டி சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கிடா விருது வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு பூஜைகளுக்கு பிறகு தீபாரதனை காண்பிக்கப்பட்டு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ அய்யனாரப்பன் சுவாமிக்கு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சுவாமி இரவு வீதி உலா நடைபெற்றதில் பொதுமக்கள் தீபாரதனை காண்பித்து வழிபட்டனர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விநாயகம்பட்டு ஊர் பொதுமக்கள் ஒன்றிணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.